வணக்கம். இன்னைக்கு சூப்பர் டேஸ்டான நிறையா பேருக்கு ஃபேவரட்டான தேங்காய் போலி, எங்கள் ஊரில் இதை ஒப்புட்டுன்னு சொல்லுவாங்க. தேங்காய் ஒப்புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது பருப்பு ஒப்புட்டாவும் செய்யலாம், தேங்காய் ஒப்புட்டாவும் செய்யலாம். இன்றைக்கி நம்ம தேங்காய் ஒப்புட்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம ஊர் காந்திபுரம் சைடு போனீங்கன்னா ஈவினிங் டைமில் சூடாக சூப்பராக போட்டுக்கிட்டு இருப்பாங்க தேங்காயிலும் பருப்புலையும். எனக்கும் இது ரொம்ப ஃபேவரட்டான ஸ்வீட். வாங்க தேங்காய் ஒப்புட்டு ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்காய் ஒப்புட்டு செய்கிறதுக்கு இன்றைக்கி Maida மாவு 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. Maida மாவில் மட்டும் இல்லை, கோதுமை மாவுலும் செய்யலாம். ஆனால் வந்துட்டு ஒரிஜினலான ஒப்புட்டு டேஸ்ட்டுக்கு Maida மாவு சூப்பராக இருக்கும், ஃப்ளெக்சிபிலிட்டியும் நல்லாயிருக்கும். எப்பயாவது சாப்பிட்றது தானே, ஸோ வந்துட்டு Maida மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்சளவு உப்பு, ஒரு பிஞ்சளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மைல்டாக கலருக்காக, வெளி லேயர் டேஸ்ட்டுக்காக. இப்போ ட்ரையான ஐட்டம்ஸை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் Sunflower oil யூஸ் பண்ணியிருக்கேன். அப்போ தான் ஃப்ளேவர் தனியாக தெரியாது. Sunflower oil ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. Maida மாவுனுங்காட்டி நம்ம சலிக்கவெல்லாம் தேவையில்லை. இப்போ நம்ம நார்மல் வாட்டர், சுடு தண்ணியெல்லாம் இல்லைங்க, நார்மலான வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபுல்லாக ஃபஸ்ட்டே ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மாவுலையெல்லாம் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பி கொஞ்சமாக திரும்பி கொஞ்சமாக அந்த மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா, ஊற்றி பிசையும் போது இந்த அளவுக்கு மாவு வந்து கன்சிஸ்டன்சி வந்துடும். சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக, அதாவது கொஞ்சம் அதிகமான தண்ணி இருக்கிற மாதிரி, பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி கொஞ்சம் ஸ்டிக்கியாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாத்திரத்தில் கையிலெல்லாம் ஒட்டி வர்ற மாதிரி இருக்கும். இப்போ இந்த டைமில் திரும்பி கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். திரும்பி Sunflower oil தாங்க. இந்த ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எங்கெங்கே நான் ஆயில் யூஸ் பண்ணுறேனோ அங்கெல்லாம் நீங்கள் நெய் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு திரும்பி அந்த பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவு அந்த ஆயிலை நல்லா படுற மாதிரி திரும்பி ஒரு 2 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ எடுத்துருக்கிற அளவுகள் பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 ஒப்புட்டு. சின்னதாக செஞ்சிங்கன்னா 5 வரும், கொஞ்சம் பெருசாக பண்ணிங்கன்னா 4 ஒப்புட்டு வரும். இப்போ 2 ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். கண்டிப்பாக 2 ஹவர்ஸ் ஊறணும், அப்போ தான் ப்ளஃபியாக வரும். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. நெய் பிடிக்காதவங்க ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுட்டு துருவின தேங்காய் ஒரு 3/4 கப்பளவு எடுத்துக்கோங்க. லைட்டாக ரோஸ்டானால் போதும் தேங்காய், அந்த ஈரப்பதம் மட்டும் போனால் போதும். இப்போ வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லமுக்கு பதிலாக கரும்பு சர்க்கரை போட்டாலும் ஓகே. வெல்லம் அரை கப், 3/4 கப் தேங்காய்க்கு அரை கப் வெல்லம் போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், வெல்லம் இருக்கிற தண்ணியே வந்துட்டு நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ ஃபைனலி ஏலக்காய் தூள், நான் வந்து ஒயிட் சுகரில் ஏலக்காய் போட்டு வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் மாவு ரெடி ஆகிடுச்சு.
ஸோ சப்பாத்தி கல் எடுத்துக்கலாம். சப்பாத்தி கல் எடுத்துகிட்டு ஆயில் தடவிக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு நம்ம சைஸ் வேணுமோ அந்தளவு அந்த Maida மாவில் உருண்டைகளாக பிடிச்சிட்டு ஆலு சப்பாத்தி செய்கிற அதே மெத்தட் தான். மைல்டாக சப்பாத்தி கட்டை வச்சு பார்த்து ஒரு அளவான ஒரு ரவுண்ட் ஷேப்பில் உருட்டிக்கலாம். இதுக்குள்ளே நம்ம தயாரித்து வச்சுக்கிற பூரணம் அதை ரவுண்டாக கொஞ்சம் ஆறுன பின்னாடி கை பிடிக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா அந்த பூரணத்துலேருந்து ஒரு ரவுண்ட் எடுத்து வச்சிடலாம் உள்ள. சேம் ஆலு சப்பாத்தி மாதிரியே தாங்க, அது காரமாக இருக்கும், இது வந்து ஸ்வீட் பூரணம். இதே மாதிரி ரோல் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா லேயர், எக்ஸ்ட்ராவாக மேலே மாவு இருக்குதுல்ல அது கொஞ்சம் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு அந்த பூரணம் வெளியே வராத மாதிரி பார்த்து கையில் மெதுவாக அமுத்திட்டு அதுக்கப்புறம் கையிலேயே கொஞ்சம் ரவுண்ட் ஷேப் பண்ணாலும் ஓகே தான், இல்லைன்னா சப்பாத்தி கட்டை வச்சு பண்ணாலும் ஓகே தான். உங்களுக்கு எந்த அளவுக்கு ரவுண்ட் ஷேப் வேணுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க. பிகினர்ஸ் ஃபஸ்ட்டே ரொம்ப மெல்லிசாக பண்ணாதீங்க, ஓரளவுக்கு நமக்கு திக்னஸ் இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு கொஞ்சம் வெளியே பூரணம் வராமல் இருக்கும். இப்போ தோசை தவா நல்லா ஹை ஃப்ளேமில் சூடானதும் நம்ம தட்டி வச்சுருக்கக்கூடிய ஒப்புட்டு போலி எடுத்து போட்டுடலாம். போட்டுட்டு சப்பாத்தி மாதிரி ஒரு டைம் மட்டும் முன்னாடி பின்னாடி வந்தால் பத்தாது, ஒரு 4 டைம் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஏன்னா Maida மாவு நல்லா வெந்து வரணும். இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். கல் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சா தான் ரெண்டு சைடும் நல்லா வெந்து வரும். நல்லா வெந்த பின்னாடி எடுத்து பாருங்கள், லேயர் மாதிரி நல்லா வந்திருக்கும். இப்படி டபுள் லேயர் மாதிரி சூப்பராக ஒரு லேயர்டாக ஒப்புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மஞ்சள் தூள் மிஸ் பண்ண வேண்டாம், அப்போ தான் இந்த மாதிரி கடையில் கிடைக்கிற மாதிரி கலர் கிடைக்கும். ரொம்பவும் ஆட் பண்ணிடாதீங்க, மஞ்சள் தூள் வாசம் தனியாக தெரியும். இதே மாதிரி நீங்களும் தேங்காய் போலி, அதாவது ஒப்பிட்டு செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க, மற்ற வீடியோஸையும் பாருங்கள். Thank you.